வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் maha sivarathiri கொண்டாடப்படுகிறது. இந்த maha sivarathiri எப்படி உருவாச்சு, என்னென்னலாம் வந்து சிறப்பு அப்படின்றதெல்லாம் நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு மகா சிவராத்திரியில் உருவாகும் யோகம், அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் மூன்று ராசிகள் யார் யார் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த நாளில் தான், அதாவது மகா சிவராத்திரியில தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு புராண நம்பிக்கை உள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தின் கூற்றுப்படி இந்த ஆண்டு நடைபெறும் மகா சிவராத்திரியில் அரிய நிகழ்வு ஒன்று நடைபெற உள்ளது. அதாவது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் maha sivarathiri ஏற்படுகிறது. பரிகம் யோகம், சகுனி கரணம் ஆகியவை உருவாகிறது. மகர நட்சத்திரத்தில் சந்திர பகவான் நிலை கொண்டிருப்பார். இந்த அரிய நிகழ்வுகளால் மூன்று ராசியினரின் வாழ்வில் அபரிமிதமான அதிர்ஷ்டம் உருவாகிறது. அந்த ராசிகள் யார் என்பதையும் அவர்கள் பெறும் பலன்களையும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி பொற்காலத்தின் தொடக்கமாக இருக்கும். நினைத்த காரியம் எல்லாம் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவும் கட்டுக்குள் இருக்கும். இதனால் மேஷ ராசியினரின் பொருளாதாரம் அதிகரிக்கும். நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலையும் கிடைக்கும். நல்ல பதவியையும் மதிப்பையும் பெறுவார்கள். பணியிடத்தில் அனைவராலும் பாராட்டப்படுவார்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. பொருளாதார நிலை வலுவாகும். பணம் சார்ந்த வேலையில் வெற்றி தேடி வரும். காதல் உறவு இனிமையானதாக மாறும். திருமண உறவு சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழிலில் பொருளாதார பலன்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்தும் பண வரவுக்கான வாய்ப்புள்ளது. பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு மன நிம்மதியை பெறுவார்கள். அடுத்ததாக இறுதியாக சிம்மம் ராசி. maha sivarathiri சிம்ம ராசியினரின் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். தொழில் செய்வோர் சிறப்பான லாபத்தை பெறுவார்கள். அதாவது தொழில் செய்பவர்கள் செய்த முதலீட்டில் இருந்து இரட்டிப்பு லாபத்தை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் பணம் வந்து சேரும். ஸோ இந்த மூணு ராசியினருக்கும் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.